ஒருத்தன் சம்பாதிக்கிறதுனுடைய முதல் நோக்கம் நீ ஆபீஸ்ல வேலை செய் சொந்தமா கடை வச்சிரு என்னமா நீ மேனேஜர் ஆயிரு அல்லது கூலியாளாயிரு முதல் நோக்கம் சம்பாதிப்பதற்கு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் அடிப்புச் சொல்லுகிறேன் கோடி ரூபா இல்லாவிட்டாலும் கூட ஒரு கோடீஸ்வரன் என்ன வாழ்க்கையை வாழ்றானோ அல்லா அந்த பிள்ளைக்கு தருவோம் எழுதி வச்சிக்கோங்க பெருமானார் சொல்லுகிறார்கள் இஸ்ட் எஃப் அண்ட் அல்லா நான் சம்பாதிக்கிறது கூலி வேலையாக இருந்தாலும் அல்லா யாருகிட்டயும் கையேறக்கூடாது உன்கிட்ட மட்டும்தான்

இந்த அறிவு பயன்படவே பயன்படாது இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் இறைவன் ஆளும் எத்தனையோ பேர் ஏழையா நாலு கொமர் இருக்கும் கட்டி கொடுத்துருவான் கொய்த்துல ஆயில் கம்பெனில மேனேஜரா இருக்கேன் ஆனா இங்க பார்த்தா ஒரு ஊடு கட்ட முடியலங்கிறான் என் பிள்ளைய படிக்க வச்சு ஒழுங்கா கட்டி கொடுக்க முடியலங்கிறான் வித்தியாசம் இருக்கு சார் எவ்வளவு வாழ்க்கையில் கையேந்தி விடக்கூடாது இறைவனே என்னுடைய மனதை நிரப்ப வேண்டும்